நெல்லை மாவட்டம் தாமிரபரணியில் கழிவுநீர் கலந்ததால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு எச்சரிக்கை விடுத்தும் தாமிரபரணி ஆற்றில் கழிவுகள் கலந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, தாமிரம் கலந்த தண்ணீர் தாமிரபரணி என்று அழைக்கப்படுகின்ற மிக வற்றாத ஜீவநதியாக தாமிரபரணி ஆறு என்பது உள்ளது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு சுமார் நாற்பத்தி எட்டாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் பாசன வசதியும் பெறுகிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு குடிநீர் தேவைகளையும் செய்கிறது. குறிப்பாக ஒன்றுபட்ட தென்காசி மாவட்டமாக இருந்த போதிலும் கூட கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு தங்கள் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வது இந்த தாமிரபரணி ஆறு தான். ஆனால் தொடர்ந்து இந்த தாமிரபரணி ஆறு என்பது தற்போது மாசுபட்டு கொண்டு வருவதை நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பகுதியிலிருந்து கழிவுநீர் ஓடைகள் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் கலப்பது மூலமாக இந்த தண்ணீர் என்பது தற்போது குளிக்கக்கூடிய தன்மையை கூட இழந்து விட்டதாக ஒரு ஆய்வில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பழங்காலத்திலெல்லாம் நேரடியாக வந்து இந்த பகுதியில் நேரடியாக தாமிரபரணி ஆற்றிலிருந்தே தண்ணீரை எடுத்துக்கொண்டு தங்கள் வீடுகளில் சமையல் செய்து கொண்ட நிலையில் தற்போது இந்த தண்ணீர் என்பது குளிக்கக்கூடிய தன்மையை இழந்ததாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்பது என்னவென்றால், கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த ஆற்றின் வந்து கழிவுநீர் ஓடைகளை கலப்பதை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் இதற்கான காரணமாக உள்ளது. தொடர்ந்து நீதிமன்றங்களும் பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டு வருகிறது. நேற்று கூட சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஒரு சொட்டு சாக்கடை தண்ணீர் கலந்தாலே நாங்கள் நூறு கோடி ரூபாய் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு நீதிமன்றத்தில் நீதிபதிகளுக்கான அந்த பொறுப்பு என்பது இருக்கிறது. ஆனால் மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசிற்கும் மத்திய அரசுக்கும் இது போன்ற இந்த தனி ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இல்லாமல் தற்போது இந்த ஆறே மிகவும் கழிவுநீர் ஓடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சமூக ஆர்வலர் முத்துராமன் அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். நீங்களாம் இந்த சின்ன குழந்தையா இருக்கும் போதே இந்த ஆறை நீங்க எப்படி பார்த்திருப்பீங்க, இப்ப நீங்க எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்யா?
அதாவது நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த நம்ம முகம் கண்ணாடி முகம் எப்படி பார்க்குறோம் அதே மாதிரி இந்த தண்ணியை பார்த்தாச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த மணல், கூழாங்கற்கள், மீன்கள் எல்லாமே அப்படி தெரியும். இப்போ எதையுமே பார்க்க முடியறதில்ல. இப்போ வந்து தண்ணி வந்து முழுக்க முழுக்க அதாவது குடிக்கவும் பயன்படுத்த முடியாது, குளிக்கவும் பயன்படுத்த முடியாதுங்கிற சூழ்நிலையை முடிஞ்சுவிட்டு இன்னும் கொஞ்ச நாள் போனாச்சுன்னா இந்த தண்ணீர் வந்து இந்த ஆறை வற்றி போகக்கூடிய, அதாவது டெட் ரிவர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கூவம் நதி போல டெட் ரிவர் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த நதியையும் இந்த நதி நீரையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளரிடம் நம்ம வந்து ஆர்டிஐயில் கேட்கும்போது அவங்க வந்து பதில் கொடுக்குறாங்க. திருநெல்வேலி மாநகர பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினோரு இடங்களை சுட்டிக்காட்டி இந்த இடங்களிலெல்லாம் சாக்கடை கழிவு நீர் கலக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இப்பவும் அதே இடங்களில் அதே சாக்கடை நீர் வழக்கம் போல் கலந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள், அதாவது நான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு பதிமூன்று ஆண்டுகள் ஆகுது. இந்த பதிமூன்று ஆண்டுகளாக எந்த விதமான முன்னேற்றமும் இதற்கு இல்லை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு அதாவது நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஒரு சொட்டு கழிவுநீர் கலந்தா கூட அது மிகப்பெரிய குற்றம், அதற்கு பல நூறு கோடி ரூபாய் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நாங்கள் வந்து அபராதம் விதிக்கப்படும் என்பதாகெல்லாம் சொல்லியிருக்காங்க. மிக மிக மிக்க மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது. நாங்கள் வந்து அதிகாரிகள்ட்டெல்லாம் போராடி முடித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து தென்மண்டல தேசிய பசுமையில் தீர்ப்பாயத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போகிறோம். இப்படியெல்லாம் சாக்கடை கலந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கொண்டு போகிறோம். அங்கே வந்து வழக்கு ஏழு ஆண்டுகள் வழக்கு நடக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க ஒரு அழகாக ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவு வந்து அந்த உத்தரவு The Chief Secretary Tamil Nadu may monitor further complaints as already directed for control and abatement of pollution of the river stretch in question and associated issues in coordination with the concerned departments and authority by personal monitoring at least one in every month. The monitoring may include assessment and recovery of compensation and coercive action against the violators. அது மட்டுமல்ல, the district collector may send monthly report to the chief secretary about the progress. அதாவது சாதாரண ஆளை சொல்லலை, தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், இவங்களுக்கெல்லாம் உத்தரவு போட்டு இந்த கழிவு நீர் கலப்பது தொடர்பாக ரிப்போர்ட் போடணும், அந்த அதை வயலேட் பண்ணுறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அந்த ரிவர் ஸ்ட்ரெச்சை காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கெல்லாம் முயற்சி எடுக்கணுங்கிறத தெளிவாக அந்த உத்தரவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டாங்க. திருநெல்வேலி மாநகராட்சியானது அந்த வழக்கு நடக்கின்ற பொழுது அந்த வழக்கில் ஒரு எதிர்மனுதாரராக திருநெல்வேலி மாநகராட்சி இருந்தாங்க. அப்போ வந்து மேன்மைமிகு அமர்வு வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்டையர் ஸ்ட்ரெச்சுக்குமே, தாமிரபரணி என்டையர் ஸ்ட்ரெச்சுக்குமே ஆய்வுக்குழு அமைச்சு அந்த ஆய்வுக்குழு ஆய்வு பண்ணி விகேபுரம் விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் ஆரம்பித்து நம்ம தூத்துக்குடி வரைக்கும் ஆய்வு பண்ணி, புன்னக்காயல் வரைக்கும் அவங்க ஆய்வு பண்ணி அவங்க வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த அறிக்கையில் ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகளும் நாங்கள் இந்த காலக்கெடுவுக்குள் இதையெல்லாம் செய்கிறோம், நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துறாங்க. இப்போ அந்த லிஸ்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னைய வரைக்கும் இந்த சாக்கடை கலந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ இதுக்கு எந்த நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் சரி இங்கே ஒன்றும் நடக்கப் போவதில்லை அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. அதாவது இதை இந்த இந்த தாமிரபரணி நதி யாரோட பராமரிப்பில் இருக்குன்னா பொதுப்பணித்துறையோட பராமரிப்பில் தான் இருக்குது. அவங்க வந்து இங்கே வந்து எந்த விதமான சாக்கடை நீரும் கலக்காத அளவுக்கு பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவங்களுக்கு இருக்குது. ஒரு காலத்தில் தேம்ஸ் நதி வந்து இதுபோல வந்து மாசு அடைந்த நிலையில் அந்த மக்களும் அந்த நிர்வாகமும் அந்த நதியை காப்பாற்ற போராடி இன்னைக்கு அதில் வெற்றி கண்டுட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நதி மாசு அடைந்த சூழ்நிலையில் அந்த நாட்டின் இராணுவம் அந்த நதிக்குள் இறங்கி அந்த நதியை சுத்தப்படுத்தி அந்த நதியை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுபோல இதுபோல மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
நிச்சயமாக உங்களோட நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக தமிழக அரசு மேற்கொள்ளுமாறு பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக தாமிரபரணி ஆறை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைய வேண்டும். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனைகளுக்கு தங்களுடைய கைகளில் எடுத்ததன் மூலமாக ஜல்லிக்கட்டு பிரச்சனை என்பது வெற்றி பெற்றது. இனி இந்த அரசை நம்பி எந்த நன்மையும் கிடைக்காது என்று பொதுமக்கள் மத்தியில் ஒரு எழுந்துள்ள நிலையில் நம்ம பள்ளி கல்லூரி மாணவர்களை கொண்டு இந்த தாமிரபரணி ஆற்றை பாதுகாத்தால் மட்டும்தான் இந்த ஆற்றை பாதுகாக்க முடியும். மேலும் இதற்காக ஒரு தனி ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையமும் நேரடி கண்காணிப்பில் இந்த ஆறை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.